வணக்கம். சென்னை உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதியாக டி முத்துசாமி அப்படின்றவர் தான் வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். எப்போன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழில் நியமிக்கப்பட்டார். இவர் வந்து சென்னை உயர் நீ நீதிமன்றத்தின் முதல் இந்திய நீதிபதி. இதனால் பார்த்திங்கன்னா சென்னை மாகாணத்தில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு இந்தியர் வந்து நீதிபதியாக பணியமர்த்தப்பட்டதாக சென்னையை சேர்ந்த அனைத்து பத்திரிகைகளும் வந்து விமர்ச விமர்சனம் செய்தனர். எதிர்ப்பு தெரிவித்த அனைத்து பத்திரிகைகளும் பார்த்திங்கன்னா ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்டது. இந்தியா கிடையாது, இந்தியர்கள் கிடையாது, ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்ட பத்திரிகைகள் தான். இதனை வந்து கல்வி கற்ற இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து உணர்ந்தார்கள். இதனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நமக்கு நம்மளும் ஒரு செய்தி பத்திரிகையை வந்து கொண்டு வந்தால் தான் வந்து நம்ம இந்தியர்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரலாம்னு நினச்சிட்டு தான் தி இன்று தி இந்துன்ற ஒரு பத்திரிகையை ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி வந்து மற்றும் அவர்களின் நண்பர்கள் நால்வர் சேர்ந்து அந்த பத்திரிகையை வந்து தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் தான் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழில் ஒரு தேசிய பருவ இதழையும் ஜி சுப்பிரமணியம் தொடங்கினார். ஓகேங்களா? அதே ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் தான் அம்பேத்கரும் பிறந்தார். இந்த பருவ இதழை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் இது நாலு இதழாக மாறுச்சு. நாலு இதழாக மாறினதுக்கு அப்புறமா Indian Patriot, South Indian Mail, Madras Standard, அப்புறம் தேசாபிமானி, விஜயா, சர்வோதயம் இந்தியா போன்ற உள்நாட்டு பத்திரிகைகளும் தொடங்குவதற்கு ஊக்கமளித்தன. Thanks for வாட்சிங். Thank you.